ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கங்க ஐயா.
உங்களை அறிமுகம்.
என் பெயர் ரமேஷ் வேலுசாமி. நான் திருப்போரூர் கட்சி மாவட்டத்தினுடைய பொருளாளர்.
ஐயா
வணக்கம், என்னுடைய பெயர் மல்லை வே ஆனந்தகுமார். நான் நாம் தமிழர் கட்சியுடைய திருப்பூர் மாவட்டத்தோட செய்தி தொடர்பாளர்.
ஐயா
வணக்கம், என் பெயர் பிரேம்நாத். நான் மாமல்லபுரத்தில் நகர செயலாளராக நாம் தமிழர் கட்சியில் பயணிச்சிட்ருக்கேன்.
ஐயா நேற்று வந்து ஒரு நிகழ்வு எடுத்திருந்தீங்க, அதாவது சிலம்பம். இது எப்படிங்க, நீங்க ஏதாவது பயிற்சி கொடுக்குறீங்களா?
ஐயா, இது வந்து நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய வீரக்கலை பாசறை சார்பாக தமிழர் அண்ணன் ஒவ்வொரு இதுலேயும் எங்களுக்கு போதிச்சுட்டு இருக்கிறது மாதிரி அண்ணன் கண்ணசைவுக்கே செயல்படுற நாங்கள் வந்து அண்ணன் வந்து நிறைய பாசறைகளை கட்டியமைச்சிருக்காங்க. அதில் வந்து வீரக்கலை பாசறையும் ஒரு பாசறை. இந்த வீரக்கலை பாசறை மூலமாக வந்து தமிழர்களுடைய வீரத்தை எப்படி மீட்டுருவாக்கம் பண்ணுங்கிற ஒரு ஆலோசனை நாங்கள் கலந்தாய்வு திருப்போரூர் கட்சி மாவட்ட கலந்தாய்வில் பேசிகிட்டு இருக்கும்போது நம்மளுடைய மாவட்ட செய்தி தொடர்பாளர் ஆனந்த்குமார் வந்து நம்ம வந்து மாமல்லபுரத்தில் வீரக்கலை பாசறை சார்பாக சிலம்ப பயிற்சி கொடுக்கலாம் அப்படின்னு பேச்சு எழும்போது மாமல்லபுரத்தில் தொடங்கலாம், நம்மளுடைய ஆசான் ஒருத்தர் இருக்கிறார் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து ஒரு விதையாக அதை தூவுறாரு. அதை நாங்கள் வந்து திரு மாவட்ட கலந்தாய்வில் அண்ணன் கிழக்கு மண்டல செயலாளர் கேசவன் அண்ணன் பார்வை, அப்புறம் பொறுப்பாளர்கள் தலைவர் சந்தோஷ்குமார், செயலாளர் சசிகுமார், மீதி இருக்கக்கூடிய மற்ற தொகுதி பொறுப்பாளர்கள் முன்னிலையில் வந்து ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னாடி இந்த வீரக்கலை பாசறையை வந்து மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்கலாம் பயிற்சி கொடுக்கலாம் அப்படிங்கும்போது அவங்க வந்து மாணவர்கள் எப்படி வருவாங்க, அவங்களுடைய ப படிப்பு சம்மந்தமாக நிறையா ஏற்கனவே பழுவில் இருப்பாங்க. பெற்றோர்கள் வந்து கல்விக்கு முக்கியத்துவம் தான் கொடுப்பாங்களே தவிர இந்த கலைகளுக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுப்பா அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருந் இருந்தாலும் முயற்சியை எடுத்து பயிற்சியை தொடங்கலாம் அப்படின்ட்டு ஆசான்கிட்ட பேசுகிறோம். பேசிட்டு நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி வீரக்கலை பாசறையினுடைய இதில் வந்து ஒரு விளம்பரப்படுத்துகிறோம். பதாகை அடித்து அண்ணனுடைய த படம், மேதகு தலைவனுடைய படத்தை வச்சு நாம் தமிழர் கட்சியின் வீரக்கலை பாசறை சார்பாக சிலம்ப பயிற்சி இந்த பகுதியில் வந்து நடத்துகிறோம், விருப்பமுள்ள உறவுகள் கலந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ரெண்டே ரெண்டு இடத்துல மட்டும்தான் அந்த விளம்பரத்தை வச்சுங்கய்யா.
ஐயா, இப்ப நீங்க வந்து பயிற்சி முகாமா இருக்கு, வந்து ஏதாவது தொகை வசூல் வசூலிக்கப்படுகிறதா?
இல்லை, உறுதியாக இல்லையா. நம்மளுடைய நோக்கம் வந்து வீர இந்த வீரக்கலையை நிறைய பேர்ட்ட கொண்டு போகணும். அது கொண்டு போகணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஊக்க சக்தியாக இது கட்டணம் இல்லாமல் கொடுக்கணும்.
இப்ப அந்த கட்டணம் இல்லாம நீங்க கொடுக்குறீங்க, ஆனா இதுக்கு வந்து கட்டணம் ஒன்று செலுத்தி ஆகணும்.
கட்டணம் வந்து செலுத்துறது வந்து யாருன்னா நாம் தமிழர் உறவுகள் தான். நாங்களே எங்களுக்குள்ள வந்து ஒரு தொகையை வந்து சிறு சிறு தொகையாக இது பண்ணிட்டு ஆசானுக்கு வந்து அவர் வந்து நிறைய நேரங்களை செலவிடுறாரு. அவருக்கான வாழ்வாதாரம் அதை வந்து நம்ம கட்டணம் இல்லாமல் பண்ண முடியாது. அதை நாங்கள் நாம் தமிழர் சார்பாக திருப்போரூர் கட்சி மாவட்டம் சார்பாக நாங்கள் வந்து கொடுத்துறோம். மாமல்லபுரம் நகர நாம் தமிழர் இந்த நிதி வந்து பெரும்பாலும் பங்களிப்பு களத்தில் இருந்து அதை செயல் பண்ணி காட்டுறது எல்லாமே மாமல்லபுரம் நாம் தமிழர் நிர்வாகிகளும் உறவுகளும் தாங்க.
இப்போ இந்த கட்டணம்ங்கிறது வந்து ஒரு குழந்தைக்கு எவ்வளோ வாங்குறாங்க?
தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் அறுநூறுவா வாங்குறாங்க ஒரு குழந்தைகளுக்கு.
அறநூறுவா. எத்தனை குழந்தைகள் இருக்காங்க?
இது வரைக்கும் நம்மகிட்ட பதிவு பண்ணி பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கிறவங்க முப்பத்தி ஆறு பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க ஐயா.
அதாவது நீங்கள் முப்பத்தாறு பேருக்கு நீங்கள் வந்து உங்கள் நீங்கள் தான் வந்து கட்டணம் கட்டுறீங்களா?
ஆமாம், நிச்சயமாக நாங்கள் தான் கட்டணம் செலுத்திட்டு இருக்கோம் ஐயா. இதில் வந்து ஆசான் வந்து மற்றவங்களை விட அவர் வந்து நமக்கு குறைவாக வாங்குறாரு. அந்த முழு கட்டணத்தை விட குறைவாக நம்மகிட்ட வாங்குறாரு.
அதான் மாதங்கள் வந்து கட்டி ஆகணுங்க நீங்கள் இதுக்காக
இது கிட்டத்தட்ட அந்த அளவு செ செலவினம் இருக்குதுங்க ஐயா, இருக்குதுங்க ஐயா.
இருக்கும் இல்லை? ஏன்னா இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பாதின்னு வச்சா கூட முந்நூறுரூபா, அப்படியே பார்த்தோம்னா கூட அது ப பன்னெண்டாயிரரூபா பதினாலாயிரம் ரூபாய்க்கு வந்துடுது.
ம்
இப்போ இவங்களுக்கு அங்கே போய் அவங்க பயிற்சி எடுக்கிறப்ப அவங்களுக்காக உணவுகள் அந்த மாதிரி ஏதாவது கொடுக்குறாங்களா?
ஆ நிச்சயமா ஐயா. இதில் வந்து அந்த உணவுங்கிறதுக்கு முன்னாடி நான் ஆசான் மூ மூர்த்தி அவங்களை வந்து சொல்லணும்.
ம்.
நாங்கள் இந்த வீரக்கலை என்னுடைய சிலம்ப பயிற்சி அவர் வந்து பல இடங்களுக்கு போய் இந்த கலையை கற்றுட்டு வந்திருக்காரு. இங்கேயே ஒரு ஆசான்ட பரம்பரையாக கற்றது மட்டும் இல்லை, இந்த கலையில் வந்து என்னென்ன நுணுக்கங்கள் எல்லாம் இருக்குதோ அதெல்லாம் மதுரையில் போய் கற்றுருக்காரு, பாண்டிச்சேரியில் போய் கற்றுட்டு வந்துட்டு நிறைய பேருக்கு அவர் சொல்லி கொடுக்குறாரு. ஆனால் அந்த எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நம்ம இப்படி இந்த ஒரு நிகழ்வை முன்னெடுக்கிறோம் அப்படிங்கிறத அவர் வந்து முன் வந்து எந்த மழை வெயிலாக இருந்தாலும் தொடர்ச்சியாக க கற்றுக் கொடுத்துட்ருக்காரு. அவருக்கு நாங்கள் இந்த விதத்தில் நன்றியை சொல்லிக்கிறோம். பயிற்சிக்கு அனுப்புகிற பெற்றவங்களுக்கும் நன்றியை சொல்லிக்கிறோம். அதே வேளையில் நீங்கள் சொன்னது மாதிரி நாங்கள் ஒரு எதேர்ச்சியாக ஒரு நண்பர்கிட்ட பேசணும், இப்படி நாங்கள் சிலம்ப க பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறோம், கட்டணம் இல்லாமல் தான் கொடுத்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா தான் எத்தனை பேர் வராங்க எல்லா விவரமும் கேட்டார். அவர் பேர் வந்து செங்கல்பட்டை சார்ந்த சீனிவாசன். அவர் என்ன பண்ணார்னா, ஏன் குழந்தைங்களை வெறும் இதில் அனுப்பணும், நான் அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான உணவு ஏதாவது கொடுக்கலாமே, சிற்றுண்டி சத்தான உணவுகள் கொடுக்கலாமே அப்படின்ட்டு நான் வாங்கி தரேன்ட்டு தானியங்கள் அவர் தர ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கான ஏற்பாடுகள் மற்றது எல்லாமே நகரம் சார்பாக அந்த தானியங்களை இது பண்ணிவிட்டு நகர பொறுப்பாளர்கள் அதை அவர் பிரேம்நாத், மணிகண்டன் அண்ணன், பொருளாளர் யூசுப்பு, மற்ற பொறுப்பாளர்கள் எல்லாமே வந்து அதை ஒரு இதாக இது பண்ணிக்குவாங்க. நிகழ்வு ஒருங்கிணைப்பு மொத்தமே செய்தி தொடர்பாளர் ஆனந்த் அதை வந்து எடுத்துக்குவார். எங்களுடைய கை காசு தான், நாம் தமிழர் உறவுகளுடைய கை காசு. செயல் வந்து பெருசாக இருக்கும்போது பொருளாதாரம் வந்து ரொம்ப சின்னதாகிடுங்க. அது எவ்வளோ பெரிய சுமையாக இருந்தாலும் நம்மளுடைய நோக்கம் சரியான நோக்கமாக போயும் போ போகும்போது சலுப்பு இல்லாமல் உறவுகளே கொடுத்துருவாங்க. நான் இந்த இடத்துல நாம் தமிழருங்கிறதுக்காக பொருளாளருங்கிறதுக்காக சொல்கிறேன். நாம் தமிழர் வந்து ஒரு ரூபா வாங்கினாலும் நாங்கள் பற்றி சீப்டு ரெசிப்ட் உங்கள்கிட்ட வாங்குகிற காசுக்கு வந்து நான் உங்களுக்கு இது கொடுத்தேன்னா அது உறவாக இருந்தாலும் சரி பொதுமக்களாக இருந்தாலும் சரி அதை இணைய வழியில் கணினியில் ஏற்றிடணும். இந்த ஒரு ரூபாய்க்கு நான் என்ன செலவு பண்ணங்கிற வரவு செலவு கணக்கையும் பற்றி சீட்டோட செயற்களத்தில் பதிவிட்டுறணும். அப்போது தனிப்பட்ட முறையில் ஒரு உறவு வந்து ஒரு கட்சிக்கு இத்தனை வருடங்களாக என்ன பங்களிப்பாற்றிருக்காரு, பொருளாதார ரீதியாக எந்த நிகழ்வை முன்னெடுத்திருக்காரு, இது எல்லாமே ஆவணப்படுத்தப்படுது. ஏன் நாம் தமிழர் கட்சி எளிய மக்களின் கட்சின்னு சொல்கிறதுக்கான ஒரு காரணம், யாருடைய பங்களிப்பையும் இங்கே மறக்கவே முடியாது, மறைக்கவும் முடியாது. அண்ணன் விரும்புகிற பட்சத்தில் செயற்களம் மூலமாக வந்து திருப்போரூர் மாவட்டத்தில் வந்து யார் யார் என்ன செயல்பாடு இருக்குதுங்கிறத விரல் நுனியில் பார்க்குறது அளவுக்கு வச்சிருக்கிறது ஒரு திறந்த நிர்வாகம், ஊழலற்ற கட்சியே வந்து எந்த விதமான ஒரு முறைகேடும் இல்லாமல் போகிறதுக்காக அடிப்படை நல்லா இருந்தால் தான் அண்ணன் அடிக்கடி சொல்கிறது மாதிரி சீமான் அண்ணன் என்ன சொல்கிறாங்க, அடிப்படை மாற்றம் அரசியல் மாற்றம் சொல்கிறது வந்து கட்சிக்குள்ளேயும் அதை அண்ணன் வந்து க எங்களுக்கு வழிகாட்டியிருக்காரு, அதுபடி நாங்கள் போகிறோம். இது என்ன இதுக்கு இது கொண்டு பொதுமக்கள்கிட்ட போய் நாங்கள் ஒரு ஐம்பது ரூபா வாங்கிட்டு மற்ற கட்சிகள் மாதிரி அவங்களுக்கு எதுவும் கொடுக்காம இல்லை ஒரு இதில் எழுதி கொடுத்துட்டு வர்றதுக்கு பதிலாக ஆவணப்படுத்தப்பட்ட ஒரு பற்றி சீட்டை அவங்களுக்கு நாங்கள் கொடுக்கும்போது இரண்டாவது முறை போகும்போது அவங்க மனமும் வந்து விரும்பி தராங்க, அந்த நிதி தராங்க. செயல்கள் நல்லா இருக்கும்போது நீங்கள் எவ்வளோ பெரிய தொகையாக இருந்தாலும் அது எளிதாக கிடைச்சிரும். அதுக்கான உதாரணம் தான் இந்த நிகழ்வு.
ஐயா, நேற்று வந்து நீங்க குறிப்பிட்டிருந்தது ஒரு இடம், ஆனா நடத்துனது இன்னொரு இடம். இது ஏங்க மாற்றம் செஞ்சீங்க?
ஐயா, நாங்கள் மாற்றம் செய்யலை.
ம்
நிகழ்வு வந்து பொதுவாக கடந்த வாரம் கூட வந்து துணை முதல்வர் உதயநிதியினுடைய நிகழ்வு மாமல்லபுரத்தில் வழக்கமாக எல்லா அரசியல் கட்சிகளும் நிகழ்வு நடத்தக்கூடிய பேரூராட்சி அலுவலகம் எதிர்க்க தான் நாங்கள் திட்டமிட்டிருந்தோம்.
ம்
அனுமதியும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து கடிதம் கொடுத்துருந்தோம். பத்து நாட்களுக்கு முன்னாடி காவல்துறையிட்ட அனுமதிக்கும் கடிதம் கொடுத்துருந்தோம், இந்த நிகழ்வு நடத்த போகிறேன்ட்டு. திடீர்னு வந்து நாங்கள் மேடை அமைச்சு பாதி வேலை போயிட்டு இருந்ததுக்கப்புறம் காவல்துறை சார்பாக வந்து எங்களை அணுகுனாங்க. அவங்க சொன்ன காரணம் வந்து போக்குவரத்து நெரிசல். இதே இடத்துல தான் போக்குவரத்து நெரிசலோடு தான் எல்லா கட்சிகளுடைய உதயநிதி அவர்களுடைய பிறந்தநாள் நிகழ்வுகளும் நடந்தது. அவங்களுக்கு என்ன அழுத்தம் ஏதுங்கிறது எங்களுக்கு தெரியலை.
அதாவது ஆளுங்கட்சிக்கு அங்க அனுமதி உண்டு, உங்களுக்கு மறுப்புன்றீங்க.
மறுப்பு எங்களுக்கு அது ம மறுப்பு மறுப்பு தான். நாங்கள் ஜனநாயக ரீதியாக அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்கிறதுனால, அறிவாயுதம் ஏந்தி இது பண்ணுறதுனால காவல்துறையிட்ட நாங்கள் என்ன கேட்டோம்னா, சரி இங்கே நடத்தக்கூடாது, எங்கே நடத்துறது? ஆனால் நிகழ்வு நாங்கள் நடத்துவோம், இந்த இடத்துல நடத்தக்கூடாதுங்கிறதுக்காக பயந்து நிகழ்வை நடத்தாமலோ எதுவும் போகிறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை. உடனடியாக மண்டல செயலாளர் அண்ணன் கேசவன்ட்ட சொல்லும்போது வாங்க அப்படின்ட்டு அவர் நேரடியாக காவல் நிலையத்துக்கு எங்கள் கூட வந்தார். ஆய்வாளர்கிட்ட பேசினார். ஆய்வாளர்கிட்ட பேசும்போது அவங்க ஒரு மாற்று இடம் சொன்னாங்க. அது பொதுவாக ஒரு பழமொழி உண்டு, பிள்ளையார் பிடிக்க போய் குரங்கான கதை அப்படின்ட்டு. ஆனால் இந்த விடயத்தில் என்ன ஆச்சுன்னா, அவங்க நினைச்சது குரங்கணி பிடிச்சி பிள்ளையார் ஆகி போச்சு. அவங்க வந்து இந்த நிகழ்வு வந்து இங்கே நடக்கக்கூடாது, சிறப்பாக இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களே தவிர, ஆனால் எங்களுக்கு நிகழ்வு தந்தது வந்து புரோதா பல்லவருடைய வரலாற்று சின்னமான அர்ஜுனன் தபசுக்கு முன்னாடி ஒதுக்கப்பட்டாங்க.
ராதம்.
அது அவங்களுக்கு வந்து அது அதுதான் தமிழர்கள் அறம் சார்ந்து வாழ்ந்தாங்க. அந்த அறம் நம்மளை வழிகாட்டுங்கிறதுக்கான ஒரு உதாரணம். மிக ஆகச்சிறந்த ஒரு இடம் வந்து இந்த கலையை வந்து அரங்கேற்றதுக்காக எங்களுக்கு கிடைச்சிது. சிறப்பாகவும் நடந்து முடித்தி முடிச்சிட்டோம். காவல்துறைக்கு நன்றி.
இப்ப அவங்க வந்து உங்களுக்கு மறுப்பு தெரிவிச்ச கொடுத்த இடம் வந்து ரொம்ப அருமையான இடம் சொன்னீங்க.
சிறப்பான இடம், சிறப்பான இடம். அவங்க அனுமதி கொடுத்து இன்னைக்கு விழா நடந்ததும் சிறப்பான இடம். அவங்களும் வந்து அவங்களுக்கு அழுத்தம் புற அழுத்தம் எதுவாக இருந்தாலும் எங்கள்கிட்ட வந்து எப்போவுமே காவல்துறை நாம் நம்ம வந்து சமூகத்தில் ஒரு நல்ல முறையில் ஒரு கட்சி நடத்திட்டு போகிறதுனால எந்த ஒரு சமூக பதட்டத்தையும் உருவாக்காமல் இருக்கிறதுனால காவல்துறைக்கு எப்பவுமே நம்ம மேலே ஒரு நன்மதிப்பு உண்டு. நம்மளும் சட்டம் ஒழுங்குக்கு எந்த வித இதுவும் இல்லாமல் இது வரைக்கும் அந்த அண்ணன் அப்படி தான் நம்மளை வழி நடத்தியிருக்காரு.
நேற்று அந்த நிகழ்வுல பார்க்குறப்ப கூட காவலர்கள் வந்து ரெண்டே பேர் தான் அவங்க பாட்டு அந்த பக்கம் அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு இருந்தாங்களே தவிர எந்த ஒரு இதுவும் இல்லை.
தமிழ்நாடு முழுவதுமே காவல்துறைக்கு தெரியும். நாம் தமிழர் கட்சி லட்சக்கணக்கான அந்த தம்பிகள் தங்கைகள் கூடுனா கூட அங்கே ஒரு அசம்பாவிதம் நடக்காது, சட்டத்துக்கு புறம்பான எந்த செயலும் நடக்காது. இடங்கள் வந்து சுத்தமாக க மா மாநாடோ பொதுக்கூட்டமோ எது முடிஞ்சாலும் சிறப்பாக இருக்கும். யாரும் குறிப்பாக மது அருந்திட்டு வந்து அவங்களுக்குள்ளேயே பிரச்சனை பண்ணிக்க மாட்டாங்க. அது வந்து குடும்ப விழா மாதிரி நடக்கும். நாம் தமிழர் கட்சியினுடைய எந்த நிகழ்வாக இருந்தாலும் அது குடும்ப விழாவாக நடக்குங்கிறது காவல்துறைக்கு தெரியும். அவங்க ஒரு பேரளவுக்கு வந்துட்டு போயிடுவாங்களே தவிர நான் மகா மாமல்லபுரம் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எந்த மூலையில் நடந்தாலும் இன்ன சூழ்நிலைக்கு இதுதான்.
நேற்று வந்து சிறுவர்கள் சிறுமிகள் இவங்கெல்லாம் வந்து அந்தந்த உடைகள் போட்டு வந்திருந்தாங்க. இதெல்லாம் உங்க ஏற்பாடு?
எங்கள் ஏற்பாடு அப்படின்னா இங்கே ஒரு தன்னார்வலர் இருக்கிறாரு, அபிராமி யோகாலயம் சுரேஷ்குமார் அப்படின்ற ஒருத்தர் இருக்கிறாரு. நம்ம இந்த நிகழ்வு நடத்துகிறத பார்த்து இது ஒரு கட்சியினுடைய நிகழ்வுங்கிறதையும் தாண்டி நம்மளுடைய
ம். அவர் அவர் கட்சியில இருக்காரு.
அவர் கட்சியில் இல்லை, எந்த கட்சியிலையும் இல்லை, வேறு எல்லாருக்குமே ஒரு கட்சி சார்பு இருக்குல்ல, அவர் ஒரு ஒரு கட்சியினுடைய சார்பு நிலையில் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், இல்லை அவர் பொதுவானவராக இருக்கலாம். ஆனால் அவர் வந்து இந்த ஒரு பொதுவாக யோ தியா யோகா அப்படிங்கிற ஒரு வகுப்பு நடத்தக்கூடியவர், பரவலாக அறியப்பட்டவர்.
ம்.
இங்கே பார்த்துட்டு அவர் வந்து நமக்கு பின்னாடி இருந்து செயல்பட ஆரம்பித்தார்.
ம்.
செயல்பட ஆரம்பித்து இந்த நிகழ்வுக்கான இதை வந்து அவர் இது பண்ணிக்கிட்டாரு. எல்லா திட்டமிடலும் நம்ம செய்தி தொடர்பாளர் ஆனந்த்குமார், அப்புறம் இவர் நகர செயலாளர் பிரேம்நாத் அண்ணன் வந்து சொல்லிடுவாங்க. இவங்க அவர் என்ன கேட்குறாரோ என்ன இது பண்ணுறாரோ அதுக்கு வந்து ரெண்டு பேருமே வந்து இது பண்ணிக்குவாங்க, அவங்க கலந்து ஆலோசித்து அதை சிறப்பாக பண்ணி முடிச்சுடுவாங்க.
ஏன்னா இப்ப அவங்களுக்குள்ள அந்த உடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இருந்தது. அதனாலதான் நீங்க ஏதாவது முன் ஏற்பாடு பண்ணீங்களான்னு கேட்கிறேன்.
நாங்கள் உட்காந்து ஆ ஆசான் மூர்த்தி தலைமையில் பெற்றோர்களுடன் வந்து ஒரு கலந்தாய்வு போட்டோம். நிகழ்வுக்கு முன்னாடி பெற்றோர்கள் முன்னாடி ஒரு கலந்தாய்வு போட்டு இது வந்து நாம் தமிழரனுடைய கட்சி சார்பாக தான் நடக்க போகுது, வீரக்கலை பாசறை சார்பாக தான் நடக்க போகுதுங்கிறத நாங்கள் முன்னாடியே சொல்லிட்டோம்.
பெற்றோர் பெற்றோர்களும் சொல் சொல்லி ம்.
அவங்க வந்து நிகழ்வை தொடர்ச்சியாக பார்க்கறதுனால நாங்கள் இதில் அரசியலை கலக்கல. இவங்களுடைய நோக்கம் இந்த வீரக்கலையை பரப்பி எங்கள் ஒரு நூறு ஆசான்களையாவது உருவாக்கி விட்டுறணுங்கிறதான் எங்களுடைய நோக்கம். நாங்கள் அதை தெளிவாக இது பண்ணோம். கூடவே வந்து தமிழ் மொழி பயிற்சி விழிப்புணர்வு, நம்ம சுற்றுச்சூழல் சார்ந்த விழிப்புணர்வு, இது எல்லாமே அண்ணன் மேடையில் சொல்கிறதா நாங்கள் தினசரி மாணவர்கள் மாதிரி கற்றுக்கிட்டு இருக்கிறோம்ல. அண்ணன் சீமான் அண்ணன் தான் எங்களுக்கு மாலை நேர வகுப்பு மாதிரி தான் எடுத்துக்கிட்டே இருக்காரு தொடர்ச்சி. அதை வந்து மாணவர்கள்ட்டையும் பெற்றோர்கள்ட்டையும் கடத்துவோம். அதனால வந்து இங்கே போன அரசியல் வாடை வீசாதுன்னு நம்பி ஐம்பது குடும்பத்தை சார்ந்த பெற்றோர்கள் வந்து இசைவு தெரிவித்தாங்க. அவங்கள வச்சு தான் நேற்று விழா நடந்தது. அதுக்கு அவங்களும் ஒரு காரணம்.
உறுதுணையா
காரணம் அண்ணன் சொல்கிறது மாதிரி நாம் தமிழருங்கிறது வந்து இது ஒரு அரசியல் கட்சியில் அனைத்து தமிழர்களுக்குமான இயக்கங்கிறது வந்து காலம் வந்து உணர்த்திட்டே வருது. இன்னும் ஐம்பது குடும்பங்கள் வந்து நாளைக்கு லட்சக்கணக்கான குடும்பங்கள் தங்களை நாம் தமிழராக நினைப்பாங்க. இது தமிழ் தேசியத்துக்கான ஒரு எழுச்சிக்கான காலம் இது. பிள்ளைங்களை வந்து ஆர்வமாக கொண்டு விடுறாங்க. நம்ம ஒரு நேரம் சொன்னால் நேரம் தவறாமல் குழந்தைங்களை அனுப்பிடுறாங்க. சிறப்பு வகுப்பு ஏதாவது நேரத்துக்கு கூப்பிட்டு வந்துடுவாங்க, கூட்டி கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
நேரத்துக்கு கொண்டு வந்துடுறாங்க.
மற்றபடி அவங்க வந்து ரொம்ப மிகுந்த ஒத்துழைப்பு இல்லைன்னா, பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா பிள்ளைங்களுக்கு பரீட்சைகள் இருக்கும், பள்ளிக்கூடம் இருக்கும், வந்து அவங்கள வந்து சிலம்பம் பயிற்சி கற்றுக்கிற அனுப்புறதே பெரிய விஷயம் தானே. அதை அவங்க அவங்க இந்த காலத்தை வந்து கால அட்டவணையை வந்து சரிப்படுத்தி நமக்கு அவங்க பிள்ளைங்களை ஒரு ரெண்டு மணி நேரம் வாரத்துக்கு ரெண்டு மணி நேரம் மாலை ஆறு மணிலேருந்து சாயங்காலம் மாலை நாலு முதல் ஆறு மணி வரைக்கும் சனி ஞாயிறு இரண்டு தினங்களும் வந்து தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கு முழு ஒத்துழைப்பு இருக்குதுங்க.
ஏன்னா நேற்று பார்க்குறப்ப வந்து அந்த குழந்தைகள்கிட்ட வந்து அந்த ஆர்வம் இருந்தது. ஏன்னா அவ்வளோ சீக்கிரமே வந்துட்டாங்க, பின்னாடி உட்காந்துருந்தாங்க. ஒவ்வொருத்தவங்களும் மேடையில் ஒரு அந்த மூணு பசங்க அவங்க விளையாடுறப்ப, வீரத்தை விளையாடுறப்ப அந்த உன்னிப்பாக அதை கவனிச்சுட்டு இருந்தாங்க. அந்த ஆர்வம் இருந்தது.
அது நிகழ்வு ஒருங்கிணைப்பாளருங்கிற முறையில் நானே பேசிகிட்டு இருக்கிறேன். ஆனந்தகுமார் சொன்னார்னா அவர் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ஆனந்தகுமார். நான் திருப்பூர் மாவட்ட செய்தி தொடர்பாளர். முதல்ல மாமல்லபுரம் வந்து சிற்பத்துக்கு பெயர் போன ஊருன்றது உலகம் அறிஞ்சது. இந்த மாமல்லபுரம் பகுதியில் இப்போதைக்கு சிற்பக்கலைக்கு ஒரு விழா சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. இதை இந்த சிலம்பக்கலையை நாங்கள் துவக்கணும், இந்த கலையை வந்து கொண்டு வரணுன்ற அப்படி தோணுதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நாம் தமிழ் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து நிறைய மேடைகளில் சொல்லியிருப்பார். இதை ஏன் இப்போ சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ இருக்கிற இந்த இளைஞர்களுக்கு எது ஒரு சவால் வந்து குடிப்பழக்கத்துக்கும் நிறைய தேவையில்லாத கெட்ட பழக்கங்களுக்கும் ஆளாகிட்டு வராங்க. அவங்களுடைய பாதையை மாற்றணும், அவங்க மீது கலை மீதும் பண்பாடு மீதும் கலாச்சாரம் மீதும் அவங்களுடைய கவனம் திருப்பணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சிலம்ப கலையை அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தோம்னா அந்த கெட்ட பழக்கத்துக்கு போகாமல் நல்வழியில் வருவாங்க. அதுக்கு இது ஒரு நம்ம வந்து ஒரு ஆயுதமாக பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற யோசனையை செங்கல்பட்டு மாவட்ட கே மண்டல செயலாளரான கேசவ கிட்ட சொல்லணும். உடனே அவரும் இசைந்து சிறப்பான யோசனை தான், இதை நம்ம சிறப்பாக பண்ணலாம், எல்லா குழந்தைங்களுக்கும் இதை விரிவுபடுத்தலாம். நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லை, கட்சி பார்க்காம மதம் பார்க்காம இனம் பார்க்காம மொழி பார்க்காம எல்லா குழந்தைகளுக்கும் இதை நம்ம சொல்லித்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இசைவு கொடுத்து எங்களுக்கு அனுமதி கொடுத்தாரு. அவர் கொடுத்த உத்வேகத்தினால நாங்கள் உடனே இதை தொடங்கினோம். தொடங்கினது எதிர்பார்த்த அளவுக்கு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளோ கூட்டம் வரும், இவ்வளோ மாணவர்கள் சேருவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளோ ஆதரவு கொடுப்பாங்கன்றதும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. பெருவாரியான குழந்தைங்க வந்து ஆர்வமுடன் வந்து சேர்ந்தாங்க. அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கும் பல பெற்றோர்கள் வந்தாங்க. குறிப்பாக மாவட்ட பொருளாளர் சொன்ன மாதிரி அவங்களுக்கு சிற்றுண்டி கொடுக்கறதுக்கும் சரி, அவங்களுக்கு உடை அலங்காரம் செய்கிறதுக்கும் சரி, அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கும் சரி, அவங்கள வந்து வாகனங்களில் ஏற்றி வந்து விட்டுட்டு அழைச்சிட்டு போகிறது, எல்லா பெற்றோர்களும் இதுக்கு எங்களுக்கு ஆதரவு கொடுத்து இதை பெருவா பெரிய அளவில் எடுத்து சொல்கிறதுக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்தாங்க. இப்போ அவங்க குழந்தைங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மாதம் ஆகுது. ஆறு மாத அளவில் எவ்வளோ பயிற்சி எடுப்பாங்களோ அதை விட ரெண்டு மடங்கு அவங்க ஆர்வத்தினால அவங்க பயிற்சி எடுத்துட்டாங்க. இப்போ மூணு வருஷம் நாலு வருஷத்தில் செய்யக்கூடிய அளவுக்கு அவங்க கற்று தேர்ந்துட்டாங்க. அது மா ஆசானான திரு மூர்த்தி அவருடைய திறமையாலும் அந்த குழந்தைங்களோட ஆர்வத்தினால அவங்க வேகமாக கற்றுக்கிட்டு வந்துட்டாங்க. அந்த கலைகளை நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த நீங்கள் காணொலிகளில் அவங்க சிறப்பாக பண்ணியிருப்பாங்க. இதை வந்து நாங்கள் அடுத்த கட்டமாக வந்து நூறு குழந்தைங்களுக்கு மேலே நாங்கள் இதை நிகழ்ச்சி குழந்தைங்களை சேர்த்து இதை பெரிய அளவில் செங்கல்பட்டு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம் தாண்டி தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சி இப்படி ஒரு முன்னெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு விதையாக போடுறோம். இதை நாங்கள் கண்டிப்பாக செய்வோம் அப்படின்னு நான் நம்பிக்கையோடு இருக்கிறோம்.
சிறப்பாக முன்னெடுத்து போனோம் அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணிட்டோம். இடமும் தேர்வு பண்ணிட்டோம். அது மாமல்லபுரம். இப்போ மாமல்லபுரத்தில் நீங்கள் என்ன தான் திட்டமிட்டு இது பண்ணாலும் செயற்படுத்துறதுக்கு களப்போராளிகள் அங்கே வேணும். அப்படி களப்போராளிகள் நாங்கள் தேர்ந்தெடுக்கிறதுக்கான முக்கியமான காரணமும் மாமல்லபுரம் களம் நல்லா தான் இருக்கும். மற்ற பகுதிகளிலேயும் முன் வந்தாங்க. ஆனால் சில கொஞ்சம் நாளாகட்டும் அந்த மாதிரி இது பண்ணும்போது உடனடியாக முன் வந்தது மாமல்லபுரம் நகர நாம் தமிழர் தான். குறிப்பாக நகர செயலாளர் பிரேம்நாத், தலைவர் மணிகண்டன், கிழக்கு தொகுதியினுடைய பொறுப்பாளர்கள் ஜெயராஜ், சுரேஷ், அன்சாரி, மாமல்லபுரம் பகுதியை சார்ந்த அன்சாரி, யூசுப்பு, மா பொருளாளர் யூசுப்பு, இவங்கெல்லாம் வந்து இந்த நாங்கள் சிறப்பாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு அது ஒரு பெரிய உத்வேகம் ஆயிடுச்சு. முதல் இந்த நிகழ்ச்சியினுடைய முதல் வெற்றியே களத்தில் இருந்து நாங்கள் இதை செயல்படுத்தி காட்டுறோம் அப்படின்னு சொன்ன மாமல்லபுரம் நகர நாம் தமிழர் நிர்வாகம் தான். அது நிர்வாகம் அவங்க அதுக்கப்புறம் அவர் சொல்கிறது நல்லா இருக்கும், எப்படி ஆரம்பித்தோம் எப்படி போனோம் அப்படிங்கிறத வந்து நகர செயலாளர் பிரேம்நாத் சொல்லுவார்.
வணக்கம், என் பேர் பிரேம்நாத். எங்கள் பகுதியில் கலந்தாய்வு போட்டு இந்த மாதிரி பக் மக்கள் வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காங்க. வாலிபர்கள்லாம் வந்து ஒரு தீய பழக்கத்துக்கு அடிமையாகிறாங்க. அதை எப்படி நம்ம மீட்டெடுக்கலாம், இவங்க இளைய தலைமுறையினரை மீட்டெடுக்கலாம் அப்படின்னும் போது ஏதாவது ஒரு வகையில் இவங்களை வந்து ஒழுங்குபடுத்தணும். என்ன பண்ணலாம், ஒரு தற்காப்பு கலையை ஒன்று பயிற்றுவிச்சு இவங்களை ஒரு உருவாக்கிடலாம் அப்படின்னும் போது ஒரு மல்யுத்தம் கற்றுக் கொடுத்துருக்கலாம், ஒரு கப ஏதோ ஒரு ஒரு விளையாட்டு கற்றுக் கொடுத்துருக்கலாம். எதுக்கு வீரக்கலையில் வந்து வேல்கம்பும் நம்மளுடைய பாரம்பரியமான வேல்கம்பு தான். அதனால தான் சிலம்பத்தை தேர்ந்தெடுத்து இதை பண்ணலாம் அப்படின்னும் போது சரி மகாபலிபுரத்தில் பண்ணலாம். என்ன மகாபலிபுரம்ன்றது வந்து நீங்கள் க நினைக்கிற மாதிரி சாதாரணமாக நம்ம சிறிய ஒரு பகுதியை சார்ந்ததில்லை. உலகம் தழுவிய எல்லா சுற்றுலா பயணிகளும் இந்த மாதத்தில் இங்கே கூடக்கூடிய இடம். அதனால் பயிற்றுவிச்சு கரெக்டாக நம்ம ஜனவரி மாதத்தில் எல்லாருக்கும் வந்து ஒரு பரிசு கொடுத்து அவங்கள ஊக்கப்படுத்தலாம், அப்போ எல்லாருடைய கவனத்தையும் நம்ம பக்கம் திரும்பும் என்ற ஒரு காரணம்தான். இதை பார்த்தீங்கன்னா அந்த மூ மூர்த்தி ஆசான் எங்களுக்கு பெரிய ஒரு உதவியாக இருந்தாருங்க ஐயா. எப்படின்னா இதுக்கு ஒரு ஆசானை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னும் போது தன்னை தன்னெழுச்சியாக அவர் வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். ஒரு பெரிய அளவுலாம் இல்லை, ஒரு சி சொற்ப தொகை தான் வந்து அவருக்கு கொடுக்குறதா நாங்கள் முன்மொழிஞ்சோம். அவர் ஒத்துக்கிட்டார், பண்ணலாம் அப்படின்ட்டு. ஆரம்ப கட்டத்தில் நாங்கள் ஏதோ பிடிக்கிறப்போ பூன்னு நினச்சி தான் பிடிச்சோம். அதுக்கப்புறம் பிடிச்ச பிறகு தான் தெரியுது ரோஜா பூக்கு கீழே இருக்கிற முள் மாதிரி. எல்லாருமே அன்றாடம் காட்சி மாதிரி தான். அவர் அலுவலகத்துக்கு போனோம், அவர் அலுவலகத்துக்கு போனோம், நான் என் வேலையை பார்க்கணும். இருந்தாலும் இதுக்கு மத்தியில் வந்து இந்த பயிற்சி வகுப்புகளை நடத்துறதுன்றது ரொம்ப சிரமப்பட்டு நடத்தினோம். சிரமப்பட்டு நடத்தி கொஞ்சம் பொருளாதார நெருக்கடி வந்தது. ப பிள்ளைகளும் வந்து களைத்து போயிடக்கூடாதுன்றதுனால வந்து அவங்களுக்கு வகுப்புகள் முடிஞ்சு தான் சிற்றுண்டி மாதிரி ஏதாவது தயார்படுத்தணும். அதுக்கு ஒரு ஒரு கொடையாளர் வந்தார் தன்னெழுச்சியாக. அதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. முள்ளை பிடிச்சிட்டோம், முழுசாக பிடிச்சிட்டோம், மகிழ்ச்சியாக பிடிச்சிட்டோன்ட்டு நேற்று அந்த நிகழ்வு எடுத்தோம். ஆரம்பத்தில் நாங்கள் ஒரு பதினைந்து நாளுக்கு முன்னாடி காவல் நிலையத்தில் அனுமதி கேட்டு கடிதம் கொடுத்து வாங்கிட்டோம். அது யார் கண்ணில் போய் மிளகாத்தூள் கொட்டினா மாதிரி உறுத்துச்சோ தெரில. நல்ல முடிவு அடைகிற நேரத்தில் வந்து காவல்துறையினர் நல்லபடியாக தான் சொன்னாங்க, இந்த மாதிரி கழட்டி வேறு எங்கே வேணால் போட்டுக்குங்க அப்படின்ட்டாங்க. அதாவது அண்ணன் சொல்லுவார், உண்மையாக இருந்தால் அதனுடைய பலன் என்னைக்கா இருந்தாலும் உங்களை வந்து சேரும். என் கூட இருக்கிறவங்க எல்லாம் பதறுங்க இல்லை, நல்ல திறமையான நெற் நெற்மணிகள் தான் என் கூட இருக்கானுங்க அப்படின்ட்டு. நாங்கள் நேற்று காவல் நிலையத்துக்கு போகிறப்போ ஒரு நாலு பேர் தான். எங்கள் மண்டல பொறுப்பாளர் ம செயலாளர் அண்ணன் கேசவன், அண்ணன் ரமேஷ், தம்பி ஆனந்து, இன்னொரு தம்பி அன்சாரி, மணிகண்டன் தலைவர்.
மணிகண்டன் மணிகண்டன்.
நாங்கள் போனோம். காவல் நிலையத்தில் எங்களுக்கு நல்ல மதிப்பு கொடுத்தாங்க, பேசினாங்க. ஆய்வாளர் ஒரே ஒரு வார்த்தையிலேயே நின்றுட்டார். நீங்கள் அந்த இடத்துல வேணாம், அந்த இடத்துல வேணான்றது யார் கண்ணை உறுத்துதுன்றது எங்களுக்கு அந்த இடத்துல தான் புரிஞ்சுது. இது வந்து அங்கே போட்டால் போக்குவரத்து நெரிசல், அதெல்லாம் மாமல்லபுரம் பாரத பிரதமர் மோடி வரும்போதே போக்குவரத்து நெரிசலை பார்த்துடுச்சு. ஒரு ஒரு சென்டிமீட்டராக நவுந்த காலம்லாம் உண்டு. இதெல்லாம் நாங்களே கூட எங்கள் சார்பில் இருந்து ஒரு பத்து இளைஞர்களை தரோம், போக்குவரத்தை நாங்கள் வந்து பண்ணித்தரோம் அப்படின்னு கூட நாங்கள் முன்மொழிஞ்சோம். அவங்க ஏற்கிறதுக்கு தயாராக இல்லை. கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு அழுத்தத்தில் அதை அனுமதியை மறுத்துட்டாங்க. அது பெருசாக எங்களை பாதிக்கலை. ஏன்னா காக்கா உட்கார பனைமரம் விழுந்ததுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அவங்க வேணான்னு மறுத்த இடம் போட்டிருந்தா கூட இந்த அளவுக்கு சிறப்பாக நடந்திருக்குமான்றது தெரியாது. அவங்க மாற்று இடம் எங்களுக்கு கொடுத்ததா நினச்சி ஒரு இருபது வருஷ வரலாறை உடச்சி எங்களுக்கு ஒரு இடத்த கொடுத்தாங்க.
அந்த அர்ஜுனன் தபசு என்ற இடம் வந்து பொங்கல் சுற்றுலா பாரம்பரியமாக அங்கே தான் நடந்திருக்கு. ஒரு இருபது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி அங்கே ஒரு மது போதையில் நடந்த ஒரு பிரச்சனையால் அங்கே அனுமதி மறுக்கப்பட்டுச்சு. எந்த கட்சி கேட்டாலும் அந்த இடத்துக்கு அனுமதி தரமாட்டாங்க. பள்ளி வளாகம் பக்கத்தில் இருக்குது, பெருமாள் கோயில் பக்கத்தில் இருக்குது, பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் காக்கா உட்கார பணம் விழுந்த கதையை அவங்க மறுத்த இடம் தான் எங்களுக்கு ஆதாயமாக போயிட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளே ஒரு ஐம்பது பேர் கூடி ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருந்தாங்க. உண்மையாலுமே நாங்கள் எதிர்பார்த்தது ஒரு ஐம்பது விழுக்காடு நம்ம மக்கள் வருவாங்கன்னு நான் நூற்றி ஐம்பது விழுக்காடுக்கு மேலே மக்கள் அதை அங்கே ஒன்று கூடி நிகழ்வு வந்து வெற்றி இல்லை, மாபெரும் வெற்றி அடைய இன்னைக்கு மகாபலிபுரத்தில் இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லா அரசியல் தலைவர்களும் அரசியல் பாகுபாடு இல்லாமல் எங்களை அலைபேசியில் கூப்பிட்டு சிறிய பிள்ளைகள் எளிய பிள்ளைகள் நீங்கள் எப்படி இவ்வளோ பெரிய நிகழ்ச்சியை முன்னெடுத்தீங்கன்றது பேசுகிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
இப்போ அவர் சொன்னாரு பார்த்தீங்களா, வெளிநாட்டவர், அது போக வந்து கட்சியினர் இல்லாம குடும்பம் குடும்பம் சார்ந்து அங்கே இருந்ததை பார்க்க முடிஞ்சிச்சு. வெளிநாட்டவரும் கட்சி அந்த குடும்பமும் வந்து பார்க்குறப்ப உங்க மனநிலைகள் எப்படி இருந்தது?
நம்ம வந்து ஒரு சரியான
ஏன்னா நானே கண்கூட பார்த்தேன். வெளிநாட்டவர் கிட்டத்தட்ட அதில் நான் புகைப்படமும் சின்ன காணொலிலாம் எடுத்தேன். கிட்டத்தட்ட ஒரு அதாவது ஜோடி ஜோடியா ஒரு பத்து ஜோடியா பார்த்தேன் உட்கார்ந்துருந்தாங்க.
வெளி வெளிநாட்டினவர் வந்து என்னென்னா அந்த இடம் வந்து பாரம்பரியமாக முன்னாடி பொங்கல் விழா அரசு சார்பாக நடக்கக்கூடிய இடம். போ வெளிநாட்டினருடைய போக்கு அது வந்து பார்த்து போயிட்டு இருக்கக்கூடிய இடம் என்னனால அதில் பார்த்தவங்களுக்கு ஒரு நிகழ்வு நடக்குது. அதன் மூலம் ஒரு பாரம்பரிய ஒரு கலை நிகழ்வு நடக்குது. பா பிள்ளைங்க சிலம்பாட்டம் பண்ணுறாங்க, நடனம் இது பண்ணுறாங்க. அப்படிங்கிறதெல்லாம் பார்த்ததுமே வந்து இயற்கையாகவே வந்து ஒரு கலையை பார்த்தா கால்கள் இதாகும்ல, அது மாதிரி உட்காந்துட்டாங்க. விழா சிறப்பாக போகிறத பார்த்துட்டு அவங்க உட்காந்துட்டாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் குடும்பம் குடும்பமாக அவங்க வர்றதுக்கான காரணம் என்னென்னா, நாங்கள் வந்து ஒரு அரசியலை இந்த மாமல்லபுரம் மண்ணில் திருப்போரூர் சட்டமன்றத்தில் சரியாக எடுத்துகிட்டு போகிறோம், நேர்மையாக எடுத்துகிட்டு போகிறோம், மாற்றத்துக்காக எடுத்துகிட்டு போகிறோங்கிறத வந்து தான் அது சுட்டி காட்டுது. ஏன்னா பொதுவாக அரசியல் கட்சிகள் நடத்துகிற விழாக்கள் உங்களுக்கு தெரியும். அதுவும் இன்னைக்கு ஆளுங்கட்சி நடத்துகிற விழாவாக இருந்தால் கூட என் கண் முன்னாடியே இருநூறுபா ஐநூறுரூவா கொடுத்து தான் அமர வைப்பாங்களே தவிர ஒரு நிகழ்வில் பொதுமக்கள் வந்ததுன்னா நான் சொல்லுவேன்னா நாங்கள் சரியான அரசியலை நோக்கி முன்னெடுத்துகிட்டு போகிறோம். இந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட, அதுக்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட நம்ம நாம் நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் இடைத்தே நடந்த இடைத்தேர்தலில் இருந்து இப்போ நடந்து முடிந்த இருபத்தி நாலு இடைத்தேர்தல் வரைக்கும் மூணாவது பெரிய கட்சி மாமல்லபுரத்தில் நாம் தமிழர் கட்சி தான். தமிழ்நாடு முழுவதும் மூணாவது பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்தே நாம் தமிழர் கட்சி மாமல்லபுரத்தில் மூணாவது பெரிய கட்சியாக செயல்படுது. காரணம், அண்ணனுடைய பேச்சை கேட்குறாங்க, அதை செயல்படுத்துகிற இடத்துல இருக்கக்கூடிய நாம் தமிழர் கள போராளிகளும் நாங்களும் சிறப்பாக நடக்கிறோம். எங்கேயும் போய் நிதி வேணும்ன்ட்டு கையேந்தி நிற்கிறதும் இல்லை, அடாவடி பண்ணுறதும் இல்லை, தெளிவாக மக்களுக்கான குறிப்பாக சொல்லணும்னா இது வீரக்கலை பாசறை சார்பாக, சுற்றுச்சூழலை பாசறை சார்பாக வந்து மரக்கன்றுகளை நாங்கள் வீடு வீடாக எடுத்துகிட்டு போவோம். பரம பழ மரக்கன்றுகளை எடுத்துகிட்டு போயிட்டு வீடுகளை கொடுத்து நாங்களே நட்டு கொடுத்துட்டு வருவோம். இந்த தெருக்களில் வந்து ஒரு ரெண்டு தெரு மூணு தெருவை இது பண்ணிவிட்டு பள்ளம் நோண்டி அவங்களுடைய விருப்பத்தில் எங்கே சொல்கிறாங்க அவங்கள நட்டுட்டு அண்ணன் சொல்கிற மாதிரி பாரம்பரியமான உணவு வகைகளுக்கு எப்படி போ போகணும், நஞ்சில்லா உணவு என்ன, இந்த இதெல்லாமே வந்து அந்த கருத்தை உள்வாங்கிட்டு தமிழ் தேசிய கருத்தையும் மக்கள்கிட்ட நாங்கள் விதைச்சிட்டு வரோம். ஏன்னா மக்களை நேரடியாக போய் கலந்து பேசினா மட்டும்தான் இது பண்ண முடியும். உள் நடந்து முடிந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலில் எல்லா கட்சிகளுமே கூட்டணிங்கிற பேரில் அங்கங்கே பிச்சு பிச்சு நின்னாங்க. எல்லா சிரகங்கள்லையும் வார்டு இருக்கக்கூடிய பதினஞ்சு வார்டுலையும் நாம் தமிழர் கட்சி ஒரே ஒரு வார்டை தவிர மீதி எல்லா வார்டுலையும் வேட்பாளரை நிறுத்தி களம் கண்டோம். வீடு வீடாக போயிட்டு இங்கே நடக்கிற திராவிட கட்சிகளினுடைய ஊழல் என்ன, இந்த பேரூராட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு வார்டுக்கு வந்து ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணுறதுக்கான பொருளாதார வசதி இருந்தும் இவங்க இங்கே செயல்படுத்த முடியலை. இன்னைக்கு மக்கள் அதனுடைய பலனை அனுபவிக்கிறாங்க. நாங்கள் வீடுகளை துவக்கி மரங்களை கொண்டு போகும்போது, எப்பா நீங்கள் வீடு வீடாக வந்து சொன்னீங்களேப்பா, நாங்கள் கேட்கல. ஆனால் இன்றைக்கி இந்த மாமல்லபுரம் நே பேரூராட்சி நிர்வாகம் எத்தனை ஆயிரம் எவ்வளோ கோடி வந்தாலும் இவ்வளோ வீணடிக்கிறாங்களேப்பா. உதாரணமாக சொன்னால் இந்த சாலை இருக்குது, புல் வளர்க்குற திட்டம்ங்கிறது மாதிரி பிச்சைக்காரர்கள் ஒழிப்பு அவங்க பிதாமகன் ஒன்று கொண்டு வந்தார்ல, அதே மாதிரி ஏற்கனவே சாலை ஓரங்களில் புல் மண்டி தான் கிடக்கும். அதை எடுத்துட்டு செம்மண் கொட்டுறங்கிற போர்வையில் கோடிக்கணக்கான ரூபாய்களை செலவு பண்ணி புல் வளர்த்தாங்க. இன்றைக்கி நீங்கள் போய் பாருங்கள், ஒரே மாதத்தில் திரும்பவும் அதே காட்டுப்புல் அடர்ந்து வந்து கிடக்குது. அந்த பணத்தை எங்கே போடுறோம், எதுக்கு போடுறோம் அப்படிங்கிற எந்த ஒரு இதுவும் இல்லாமல் பண்ணுறாங்க. ஸோ அடுத்த உள்ளாட்சி தேர்தல் ஒன்று வந்தாலே நாம் தமிழர் வந்து பேரூராட்சி நிர்வாகத்தை கைப்பற்ற அளவுக்கு நாங்கள் வந்து களப்பணி செய்துகிட்டு இருக்கோம். நிச்சயமாக பண்ணிவிடுவோம். நாங்கள் நேர்மையான அரசியல் முன்னெடுக்கிறதுனால அரசியல் மாற்றங்களை கடந்து நிறைய பெற்றோர்களும் பொதுமக்களும் இந்த நிகழ்வில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. உங்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக நாங்கள் இருப்போங்கிறத வந்து சொல்லிக்கிறேன்.
உங்களுடைய இந்த சிறப்பான நிகழ்ச்சி முன்னெடுப்புக்கு மிக்க நன்றி.
நன்றிங்க ஐயா, நன்றி நன்றி.
நன்றி.